அடுத்த சகோதரர் கேட்டிருக்காங்க, சுன்னத்துல் ஜமாத் பற்றி உரிய தெளிவான விளக்கம் தருக அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. சுன்னத் வல் ஜமாஅத் அப்படின்னு சொன்னா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸ்கள்ல வருது, ஃபிர்கத்துன் நாஜியா, வெற்றி பெற்ற கூட்டம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க இல்லைங்களா, புகாரிலையும் வருது, அபூதாவுதுலயும் வரக்கூடிய ஹதீஸ். அதாவது பனி இஸ்ராயல்கள் எழுபத்தி ரெண்டு கூட்டமா பிரிந்தார்கள், என்னுடைய உம்மத்தினர்கள் எழுபத்தி மூணு கூட்டமா பிரிவாங்க. அதுல ஃபிர்கத்து நாஜியா, வெற்றி பெற்ற கூட்டம் ஒரே கூட்டம் தான், மத்த எல்லாம் நரகத்துக்கு போவாங்க. போது சஹாபாக்கள் கேட்கறாங்க, அந்த வெற்றி பெற்ற கூட்டம் யார்? ஃபிர்கத்து நாஜியா, வெற்றி பெற்ற கூட்டம் யாருன்னு கேட்கும்பொழுது, மா அனா அலைஹி வஸ்ஹாபி, நானும் என்னுடைய சஹாபாக்களும் எதன் மீது இருக்கின்றோமோ அவர்கள் தான், அந்த கொள்கை தான் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப அந்த அடிப்படையில சுன்னா என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சுன்னத்தையும், வல் ஜமாஅ என்பது சஹாபாக்களுடைய ஜமாஅத்தையும் குறிக்கும். அந்த அடிப்படையில தான் சுன்னத்துல் ஜமாஅத் அப்படிங்கிற பேர் உருவானது. இது சுன்னத்துல் ஜமாஅத்துங்கிறது ஒரு தனி பிரிவினருக்கோ அல்லது தனி கூட்டத்தாருக்கோ அல்லது ஒரு தனி அமைப்புக்கோ உரித்தான பெயர் அல்ல. சுன்னத்துல் ஜமாஅ அப்படின்னு சொன்னா ஒட்டுமொத்த முஸ்லீம்களும், இஸ்லாத்தை கடைபிடிக்கக்கூடிய எல்லா முஸ்லீம்களுமே சுன்னா வல் ஜமாஅ தான். அஹ்லு சுன்னா வல் ஜமாஅ, அதாவது சுன்னத்தின் அடிப்படையிலே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தின் அடிப்படையிலே, வ அஸ்ஹாபி, உத்தம சஹாபாக்கள் வாழ்ந்து காட்டிய முறைப்படி யார் தங்களுடைய மன்ஹஜ், தங்களுடைய வாழ்க்கை பாதையை அமைத்துக் கொள்கிறார்களோ அவர்கள் அஹ்லு சுன்னா வல் ஜமாஅ என்பதுதான் சரியான விளக்கம். ஆனா இன்னைக்கு அஹ்லு சுன்னா வல் ஜமாஅ அப்படிங்கிறது என்ன ஆயிப்போச்சு அப்படின்னு சொன்னா, தமிழகத்தை பொறுத்தவரையிலே, குறிப்பா இந்தியாவை பொறுத்தவரையிலே, யார் யாரெல்லாம் பிதாத்துகளை செய்கிறார்களோ, ஷிர்க்குகளை செய்கிறார்களோ, மௌலுது ஓதுகிறார்களோ, ஃபாத்தியா ஓதுகிறார்களோ, தர்காக்களில் போய் சடங்குகளை சம்பிரதாயங்களில் ஈடுபடுகிறார்களோ, அல்லாஹ்வால் ஹராமாக்கப்பட்ட தர்காவுடைய உருசுகளை நடத்துகிறார்களோ, அல்லாஹ்வால் ஷிர்க் என்று கண்டிக்கப்பட்ட தர்காவுக்கு போய் சஜிதா செய்கிறார்களோ, இவர்களெல்லாம் சுன்னத்துல் ஜமாத்தினர் என்றும், இதை யாரெல்லாம் எதிர்க்கிறார்களோ, இந்த மூட பழக்கங்களை, அல்லாஹ்வுக்கு முரணான, அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டிய பாதைக்கு முரணான இந்த மாதிரி இஸ்லாத்திற்கு எதிரான மூட பழக்கங்களை, தர்கா வழிபாடுகள், அதே மாதிரி மௌலுது, ஃபாத்திஹா, இந்தந்த பிதாத்துகள், இந்த பிற பிதாத்துகள், குர்ஆன் ஹதீஸுக்கு எதிரான அப்பாற்பட்ட பிதாத்துகளை யாரெல்லாம் எதிர்க்கிறார்களோ அவர்களெல்லாம் சுன்னத்துல் ஜமாத்திற்கு அப்பாற்பட்டவர்கள் என்ற ஒரு அவதூறு பிரச்சாரம் செய்யப்பட்டு, இதனால என்ன ஆயிடுச்சுன்னா, ஹக்கை சொல்லக்கூடியவர்கள், இது போன்ற அனாச்சாரங்களை எதிர்க்கக்கூடியவர்கள் இவர்களாகவே ஒரு வளையத்தை போட்டுக்கிட்டாங்க, நாங்களாம் சுன்னத்துல் ஜமாத் இல்ல அப்படின்னு சொல்லி. தப்பு. அஹ்லு சுன்னத்துல் ஜமாத் யார் என்றால், யார் பிதாத்துகளை எதிர்க்கின்றார்களோ, யார் அனாச்சாரங்களை கண்டிக்கின்றார்களோ, யார் தர்கா வழிபாடுகளை விட்டும், மௌலுது ஃபாத்தியா போன்ற ஷிர்க்குகளை விட்டும், இது போன்ற இன்ன பிற அனாச்சாரங்களை விட்டும், இஸ்லாத்திற்கு எதிரான கொள்கைகளை விட்டும், இஸ்லாத்தை அழிக்கக்கூடிய அத்வைத கொள்கைகளை விட்டும் யார் விலகி அதை எதிர்த்து பாடுபடுகின்றார்களோ அவர்கள்தான் உண்மையான அஹ்லு சுன்னா வல் ஜமாஅ.
ஆனா இன்னைக்கு என்ன ஆயிப்போச்சுன்னா, தமிழ்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, உண்மை செருப்பை மாட்டுவதற்குள் போய் ஊரை சுத்தி வந்துடும் சொல்லி. அந்த மாதிரி இன்னைக்கு என்ன ஆகி போச்சுன்னா, உண்மையான அஹ்லு சுன்னத் ஜமா ஜமாத்தை விட்டு விலக்கப்பட்டு ஒதுக்கப்பட்டு அவருக்கு வேற ஏதோ பேர், தௌஹீத்வாதிகள்னு பேரு, வஹாபிகள்னு பேரு, ஜமாத் இஸ்லாமி, ஏதோ அவங்க அந்தந்த நேரத்தில் அவங்க என்னென்ன பிரிவுல இருக்காங்களோ அந்தந்த பிரிவுகள் பேர் வைக்கப்பட்டு இந்த பிதாத்துகளை செய்யக்கூடியவர்கள் எல்லாம் அஹ்லு சுன்னா ஜமா அப்படிங்கிற மாதிரி ஆயிப்போச்சு. இது மிகப்பெரிய தவறு, ஷரியத்திற்கு கொடுக்கப்பட்ட ஒரு தவறான விளக்கம் இது. அஹ்லு சுன்னா வல் ஜமா என்பது அல்லாஹ்வுடைய கட்டளைப்படியும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன முறைப்படியும் உத்தம சஹாபாக்களை மதித்து யார் நடக்கின்றார்களோ அவர்களுக்கு வைக்கப்பட்ட பெயர் அஹ்லு சுன்னா வல் ஜமா. இந்த பேர் எதனால உருவாச்சுன்னா, ஆரம்பத்துல முஅத்தஸிலாக்களுக்கு எதிராக, ஷியாக்களுக்கு எதிராக ஏற்படுத்தப்பட்டதுதான் இந்த பேர். ஏன்னா ஷியாக்களை பொறுத்தவரையிலே அவர்கள் இஸ்லாத்திற்கு அப்பாற்பட்ட, இஸ்லாத்திற்கு எதிரான எல்லா கொள்கையும் நம்பக்கூடியவர்கள், இஸ்லாத்திற்கு எதிரான எல்லா அனாச்சாரங்களையும் விவாதத்திற்கு செய்யக்கூடியவர்கள், வலியுறுத்தக்கூடியவர்கள். அவர்களுக்கு எதிராக அதே மாதிரி முஅத்தஸிலான ஒரு கூட்டம் இருந்துச்சு, வழிகட்ட கூட்டம். அந்த கூட்டத்திற்கு எதிராக இப்படி எத்தனை எத்தனை இஸ்லாத்திற்கு எதிராக வழிகட்ட கூட்டங்கள் வந்ததோ அந்த கூட்டத்தை விட்டு மக்களை பாதுகாப்பதற்காக உருவாக்கப்பட்ட பெயர் தான் அஹ்லு சுன்னா வல் ஜமா அப்படிங்கிறது. ஆனா இன்னைக்கு என்ன ஆகி போச்சுன்னா, அந்த அஹ்லு சுன்னா வல் ஜமா என்பது எந்த அனாச்சாரங்களை விட்டும், எந்த பிதாத்துகளை விட்டும், எந்த ஷிர்கு குஃப்ர்களை விட்டும் உண்மையான முஸ்லிம்களை பாதுகாப்பதற்காக இந்த பெயர் சூட்டப்பட்டதோ அந்த பெயர் அந்த அனாச்சாரங்களையும் பிதாத்துகளையும் அழிச்சாட்டிகளையும் செய்யக்கூடியவர்களுக்கு பெயராக மாறிவிட்டது. இது பெரிய வேதனை. மற்றபடி அஹ்லு சுன்னா ஜமா என்பது ஒரு தனி ஒரு அமைப்போ, தனி ஒரு இயக்கமோ, அல்லது தனி ஒரு சின்ன கூட்டத்தாருக்கு பெயரோ அல்ல. அஹ்லு சுன்னா வல் ஜமா என்பது உண்மையான முஸ்லிம்களுடைய பெயர். அல்லாஹ்வுடைய கட்டளைப்படியும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆதாரப்பூர்வமான அத்தன்டிக்கான ஹதீஸ் படியும் சஹாபாக்களுடைய முன்மாதிரிப்படியும் யார் தங்களுடைய வாழ்க்கை அமைக்கிறார்களோ அவர்களுக்குரிய முறையான பெயர் தான் அஹ்லு சுன்னா வல் ஜமா என்பது.